அனைவருக்கும் வணக்கம். அதாவது மனித வாழ்க்கையில் நல்ல பேர் எடுப்பது என்பது மிகவும் கடினம். ஆனால் எவ்வளவு நாள் நல்ல பேர் எடுத்து வைத்திருந்தாலும் ஒரு சில நொடியில் அந்த பேரை கெடுத்து கொள்வார்கள். கெட்ட பேர் எடுப்பது மிக சீக்கிரம் எளிதில் எடுத்து விடுவார்கள். அந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சாக்கடை நீர் ஓடுது அப்படின்னா அந்த சாக்கடை நீரில் பல நதிகளும் புனித நதிகள் கலந்து அதில் போய் கலந்தாலும் அந்த நதிகளும் சாக்கடை நீராக மாறிவிடும் என்பதை சில பேர் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்களை அழிப்பதற்காக சில பேர் செய்யும் துரோகத்தை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றேன். அதையெல்லாம் ஏன் மறக்க வேண்டும் என்றும் எனக்கு புரியவில்லை. தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்யும் தவறு பின்னாளில் பல விளைவுகளை ஏற்படுத்தி விடும் என்பதை உணராமல் ஏன் அந்த செயலை செய்கிறீர்கள்? அதனால் என்ன உங்களுக்கு வருகிறது என்று கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் செயல்பட்டிருந்தால் இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பிற்கு ஆக ஆளாக வேண்டி இருக்காது என்று நினைக்கின்றேன். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து விடலாம். போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏதாவது சட்டம் இருக்கின்றதா ஒரு நிகழ்வுக்கு கட்டாயம் நான் போக வேண்டும் என்று? இல்லையே. அப்போ எதற்காக போக வேண்டும்? ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு தவிர்த்திருக்கலாமே. தவிர்த்திருந்தால் அதுக்கு உண்மை என மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் போய் அதாவது இது எப்படி இருக்குது அப்படின்னா, தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டு கொண்டது போல் உள்ளது. பாருங்கள் என்ன நடக்கிறது என்று. நான் ஏன் இவ்வளவு புலம்புகிறேன் என்றால், இது மிகப்பெரிய விளைவை நாளைக்கு ஏற்படுத்தி கொள்ளும். அதாவது ஒரு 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 சாணக்கியத்தனத்தால் ஒரு நல்ல மனிதர்களை தன் வ சூழ்ச்சி வலையில் வீழ்த்தி விட்டார்கள் என்பது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பாருங்க, நீங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்க, பின்னாளில் என்ன நடக்குது என்று பாருங்கள். நீங்களே அதுக்கு உறுதுணையாக இருந்து விட்டீர்கள். நீங்களே அழி உங்களை அழிக்க நினைப்பவர்களுக்கு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்து விட்டீர்கள் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. நீங்கள் சொல்வதே சரியென சொல்லி சொல்லி கேட்டு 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 இப்போ என்ன நிலைமைக்கு போயிருக்கிறீங்கன்னு நீங்களே கொஞ்சம் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஒரு பழமொழி ஒன்று இருக்கின்றது.
இந்த விளக்க, அது என்னமோ அதை சொல்லுவாங்க, மெழுகுவர்த்தி பிடிச்சிட்டு ஏதோ விளக்க பிடிச்சிட்டே போய் நடுக்கிணத்துல விழுந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது இந்த நிகழ்வு. இது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலவு. அனைவரும் அனைத்து மக்களின் எதிர்ப்புகளுக்கும் ஆளாகி விட்டீர்கள். இத்தனை நாள் உண்மை, நேர்மை, சத்தியம் பேசி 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 அத்தனையும் உடைந்து போய்விட்டது என்பதை கொஞ்சம் உணர வேண்டும். அதுதான் உண்மை. பேசியது அத்தனையும் பொய் என்று நிரூபித்து விட்டீர்கள். எல்லாரும் இப்படித்தான் இருப்பார்களோ என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டீர்கள். இது தேவையா? இது தேவையில்லாத ஒன்று என்று நினைக்கின்றேன். இது தேவையில்லாத விஷயம். இதுதான் நடக்கும். இதுதான் இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க முடியாமல் சிக்கி கொண்டா கொண்டீர்கள் என்பது மன வருத்தத்தை அளிக்கின்றது. மிகப்பெரிய விளைவை இந்த நிகழ்வு ஏற்படுத்தும். பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்கிறது என்று. தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வுகளை தவிர்த்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.